அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Atul Subhash வழக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு பெங்களூரை தாண்டி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்குன்னு சொல்லலாம் மக்களே. ஒரு ஆண், அவர் திருமணமான ஆண், அவர் எந்த அளவுக்கு மனைவியாலையும் மனைவி குடும்பத்தாலும் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது உச்சத்துக்கு போய் தற்கொலைப்பட்டு இறக்கிறதுக்கு முன்னாடி அவர் பண்ண விஷயங்கள் நாளைக்கு ஐநா சபையிலையும் இதை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக தெரிகிறது. ஏன் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி இந்த தற்கொலைக்கு காரணமான நிக்கிதா மற்றும் அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய அண்ணன் மூணு பேரும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். அரெஸ்ட் பண்ணும் பொழுது அவர்கள் சொன்ன வாக்குமூலம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், எல்லாத்துக்கும் மேலே இந்த வழக்கு எப்படி போகுன்ற டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Atul Subhash அவருடைய இறப்பு அப்படிங்கிறது பெங்களூரை மட்டுமல்ல மக்களே, இந்தியாவே உலுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் நான் சொல்றேன்னா, அட்டுல் சுபாஷுடைய தற்கொலைக்கு பிறகு இன்றைக்கு பல குடும்ப நீதிமன்றங்களில் மென் எந்த அளவுக்கு மென்னை எந்த அளவுக்கு விமன் டார்ச்சர் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் இவங்க சம்பாதிச்ச காசை வந்து அவ்வளோ பிடுங்குறாங்க அப்படிங்கிறத பற்றி நிறைய விஷயம் வெளியாகிட்டு இருக்கு. தனியாக எபிசோடாக அவங்க போடுற மக்களே. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்கிறதா இருந்தால், ஒரு வழக்கறிஞர் அவர் அவர் வழக்கறிஞர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து திருமணம் பண்ணியிருக்கார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு திருமணம் பண்ணி ஆறு மாதம் வரைக்கும் தான் வாழ்ந்து அப்புறம் பிரிஞ்சிட்டார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவர் திருமணம் பண்ணும்பொழுது அவர் ஒரு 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 கம்பெனியில் ஒரு நார்மல் லீகல் அட்வைசராக ஒரு ரொம்ப லோ லெவலில் இருந்திருக்கார். ரொம்ப கம்மியாக சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே மனைவியை பிரிஞ்சிட்டாரு. பிரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்பொழுது அவர் மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் அலிமோனியா பாஞ்சு கோடி கேட்குறாங்களாம். அப்போ ஒரு கோர்ட் என்ன வாதாடுறாருனால், மயிலாட், நான் வந்து திருமணம் பண்ணி ஆறு மாதம் தான் வாழ்ந்தேன். திருமணம் பண்ணப்போ எனக்கு என்னை நான் இருந்த சம்பளம்ன்றது ரொம்ப ரொம்ப சாதாரண சம்பளத்தை வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த இவங்க ஒய்ஃப் விட்டுட்டு போனதுக்கப்புறம் நான் என்னோடய சொந்த முயற்சியில் எந்த வித சப்போர்ட்டும் நாங்கள் இன்லா இன்லா ஃபேமிலி ஒய்ஃபில் கிடையாது. என் சொந்த முயற்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் முன்னேறி என் கம்பெனிலேயே டாப் லீகல் அட்வைசராக நான் மாறி இன்றைக்கி நான் வந்து பாஞ்சு கோடி ரூபாய்க்கு நான் வந்து சொத்து சேர்த்துனா முழுக்க முழுக்க என்னுடைய ஹார்ட் ஏர்ன்டு மணி. அந்த பணத்தை இவங்க அசால்ட்டாக கேட்குறாங்க, இது எப்படி நியாயமாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு வாதாடி இருக்கார் மக்களே. என்ன நீதிபதி தீர்ப்பு கொடுத்தாங்கன்னு நான் தனியாக நான் வீடியோ போடுற மக்களே. இது ஏன் ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த அளவுக்கு அட்டுல் சுபாஷோடைய மரணம் அப்படிங்கிறது பல ஆண்களுடைய பிரச்சனையை இன்றைக்கி வெளிச்சம் போட்டு காட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இதில் எந்த அளவுக்கு போயிருக்குனால், அட்டுல் சுபாஷோட மரணத்திற்கு பிறகு அந்த பெங்களூர் இருக்க பெங்களூரில் இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் சைடில் பார்க்கலாம். மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனில் டிக்கெட்டு கீழே கூட அவங்க அந்த அவங்களோட இறப்புக்கு நீதி வேணும்னு சொல்லி போட்டு அவங்க பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு இது வந்து வீரியமாக போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். இந்த வீரியம் எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறது பெருசு இல்லை, ஆனால் இதற்கான நீதி கிடைக்க வேண்டதான் பெருசுன்னு பார்த்துட்டு இருக்கிறோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறதுக்கே வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஆச்சு.
ஆச்சு. சனிக்கிழமை அன்னைக்கு அவங்களுடைய நிக்கிதா அப்படிங்கிற அவங்க மனைவி வீட்டில் போயிட்டு அவங்களுடைய வீட்டு வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க போலீஸ், பெங்களூர் போலீஸ் போகிறாங்க. போனால் டோர் is locked. So அந்த டோர் வெளியவே இவங்களுக்கான ஃபார்ட்டி ஒன் இயர்ஸ் சம்மனை ஒட்டி விட்டு வராங்க பெங்களூர் போலீஸ். அதற்கு பிறகு கொஞ்சமாக ட்ரேஸ் பண்ணி பார்க்குறாங்க நிக்கிதாவை. ட்ரேஸ் பண்ணி பார்க்கும்போது நிக்கிதா எங்கே எங்கே கை பிடிபடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிக்கிதா ஹரியானாவில் இருக்கக்கூடிய கருஹாமில் வந்து பிடிபடுறாங்க. அவங்க அப்ஸ்காண்டிங் தப்பிச்சு ஓடுறாங்க. அங்கே அவங்கள அவங்கள பெங்களூர் போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க நிக்கிதாவை மட்டும். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மாவான நிஷா சிங்கானியா மற்றும் அவங்க அண்ணனான அனுராக் சிங்கானியா, இவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓடுறாங்க. உத்தரப்பிரதேசில் இருக்கக்கூடிய பிரயாக்ரால தப்பிச்சு போகும்போது சோஷியல் மீடியா வந்து இந்த விஷயத்தை அந்த ஊர் மக்கள் பார்த்து அவங்க அதை ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அதை சோஷியல் மீடியாவில் போட்டு பெங்களூர் போலீஸை டேக் பண்ணி விட்டு பெங்களூர் போலீஸ் உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு வந்து லோக்கல் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அனுப்பி அவங்க போய் கேப்சர் பண்ணுறாங்க. ஸோ அட்லாஸ்ட் பார்த்தீங்கன்னா நேற்று சண்டே அன்னைக்கு மூன்று பேரும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள் மக்களே. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிக்கிதா மற்றும் நிஷா, அனுராக் மூணு பேரும். இன்னும் அவங்க அங்கிளான சுஷில் சிங்கானி அரெஸ்ட் பண்ணப்படவில்லை. அது இன்னும் பேசும் பொருளாக மாறிக்கிட்டு இருக்கு. இவங்க மூணு பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. நேற்று பூரா விசாரணை நடந்திருக்கிறது. இன்றைக்கு காலையில் அவங்க மூன்று பேரையும் ரிமாண்டுக்கு கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. ஜுடிஷியல் கஸ்டடி கொண்டு போயிட்டாங்க ஃபோர் டேஸ். இது ஒரு புறம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இங்கே Atul subhash அவர்கள் அவருடைய நாற்பது பக்கம் டெத் நோட்டில் இருபத்தி எட்டு பக்கத்துக்கு த ஏன் தற்கொலை பண்ணிக்கிறேன், எந்த அளவுக்கு ஒய்ஃப்ட்ட அனுபவிச்சுன்றதை எழுதுனது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு பதினாறு பக்கம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனையில் எப்படி யூபி ஜட்ஜான ரீதா கௌஷிக் அவர்கள் எப்படியெல்லாம் எங்களை இன்சல்ட் பண்ணார், என்ன எப்படிலாம் என்னை அவமானப்படுத்தினாங்க அப்படிங்கிறது தெளிவாக எழுதியிருக்கார். ஸோ இவருடைய இறப்புக்கு இந்த நான்கு பேர் மட்டுமல்ல ஐந்து பேர் காரணம் போடுறார். அப்போ யூபி ஜட்ஜான ரீதா கௌஷிக் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது இன்றைக்கு பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. இன்னும் அவங்க நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எஃப்ஐஆரில் அவங்க பேரும் ஆட் பண்ணப்படாமல் இருக்கிறது என்று பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் ஓப்பன் கோர்ட்லேயே நான் சில பெட்டிஷன்ஸ் போகிற அந்த பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆகிடுது, இதற்கு கோர்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து பணம் வாங்கிட்டு அதை பண்ணுறாங்க அப்படிங்கிறதை ஓப்பன் கோர்ட்லேயே சொல்லும் பொழுது அதை ஆம் என்று ஒத்துக்கொன்றாங்க கோர்ட் ஆஃபீஸர்ஸ் அப்படிங்கிறதையும் சொல்லப்பட்டிருக்கு இந்த க கடிதத்தில். இப்போ இந்த விஷயத்தை நிச்சயமாக போலீஸ் விசாரிக்க வேண்டும். இப்படி விசாரித்து இது உண்மையாக இருக்குமே ஆனால் அந்த கோர்ட் ஆஃபீஸரையும் அந்த நீதிபதி ரீதா கௌஷிக்கையும் அரெஸ்ட் பண்ணப்பட வேண்டும், எஃப்ஐஆரில் பதிவு சேர்க்க வேண்டும்ன்றதையும் நம்முடைய கோரிக்கையாக முன்வைக்க ஆசைப்படுறோம். ஏனால் ஒரு ஒரு நபருடைய வாழ்க்கை, அவர் சொல்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஊனியாக சொல்கிறாருனால், இங்கே மென்னுக்கு நீதி கிடைப்பதே கிடையாது, ஆண் பெண் சமம் சொல்கிறாங்க, ஆனால் நீதிமன்றத்தில் மட்டும் ஆண் பெண் சமமாக பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஒரு மென்னை மனுஷனாக மதிக்க மாட்டேங்கிறாங்க, நீதி கிடைக்கிறதே கிடையாது. ஒரு வார்த்தை போட்டிருக்காரு, என்னுடைய வழக்கு என்பது அனைவரும் பார்க்கும்படியாக ஓப்பனாக கண்டக்ட் பண்ணப்பட வேண்டும். என்னுடைய வழக்கு முடியும் வரை என்னுடைய சாம்பலை நீங்கள் க போய் அஸ்தியை கரைக்கக்கூடாது. அப்படி எனக்கு நீதி கிடைக்கல அப்படின்னால் என்னுடைய சாம்பலை பெங்களூர் நீதிமன்றத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குப்பைத்தொட்டில் நீங்கள் தூக்கி போட்டுருங்க அப்படின்னு ரொம்ப மனசு வருத்தி எழுதியிருக்காரு மக்களே. அது மட்டும் இல்லாமல் சொல்கிறாரு, உத்தரப்பிரதேஷோடைய கோர்ட்டு உத்தரப்பிரதேஷ் கோர்ட்டை விட பெங்களூர் கோர்ட்டு நான் பெட்டராக பார்க்குறேன். ஏன்னா உத்தரப்பிரதேஷ் கோர்ட்டில் நான் அவ்வளோ அவமானப்படுத்தப்பட்டிருக்கேன், ஆனால் பெங்களூர் கோர்ட் அந்த மாதிரி பண்ணல என்ன, ஸோ நான் பெங்களூர் கோர்ட்டில் நீதியை எதிர்பார்க்குறேன் என்னோடய இறப்புக்கு அப்படிங்கிறதை பதிவு செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு வார்த்தை போட்டிருக்காங்க, இதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நமக்கு. அவருடைய கடைசியாக நாற்பது பக்கம் லெட்டர் எழுதுறது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட எண்பது நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டிருப்பார். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவர் atul subhash அப்படிங்கிற அவருடைய ட்விட்டர் ஐடியில் வந்து போஸ்ட் பேஸ்ட் பண்ணியிருக்கார். அந்த அந்த ஒரு பேஸ்ட் பண்ண அந்த ஒரு வீடியோவுக்கு மேலே எலான் மஸ்கையும் டொனால்ட் ட்ரம்ப்பையும் டேக் பண்ணி என்ன வார்த்தை போட்டிருக்காருனால், I will be dead when you will read this, a legal genocide genocide of men happening in India currently. அதாவது இங்கே நீங்கள் இதை நீங்கள் படிக்கும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன், இங்கே லீகலாக ஆண்கள் கொல்லப்படுகிறார்கள் இந்தியாவில் அட் ப்ரெசண்ட்டு அப்படிங்கிறத அவர் போட்டிருக்காரு. அது இனப்படுகொலை அப்படின்னு சொல்லுவாங்க, ஜெனோசைட் அப்படின்னா படுகொலை தான் சொல்லுவாங்க. ஸோ ஒரு மென் படுகொலை பண்ணப்படுகிறார் இந்தியாவில் கரண்ட்லி, லீகலாக பண்ணப்படுகிறார் அப்படிங்கிறதை டினோட் பண்ணுறார் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் ப்ளஸ் எலான் மஸ்க்குக்கும். இது ட்விட்டர்லேயும் பெரிய பரபரப்பாயிட்டு இருக்குன்னு சொல்லணும் மக்களே. இது இது எந் எந்த அளவுக்கு போகும்னு நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னால் ஐநா சபையில் இதை பற்றி கூட பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னால் இது இங்கே மட்டும் இல்லை, பல இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு விமன் நினச்சா மென் மேலே ஈஸியாக கேஸ் கொடுத்துடலாம், அதுவும் மேரிட் மென் மேலே அந்த ஒய்ஃப் ஈஸியாக கேஸ் கொடுத்துடலாம் அப்படிங்கிறது பல கண்ட்ரிகளில் இன்னும் இது பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது. இதற்கான தீர்வாக Atul Subashுடைய வழக்கு இருக்குமா உலகளவில் அப்படிங்கிறதே பார்க்க வேண்டும். கீழே ஒரு வார்த்தை போட்டிருக்காரு மக்களே, this A T M is closed permanently. ஏன்னா அப்பயே சொல்லியிருப்பார், நான் நேற்று சொல்லியிருக்கேன் வீடியோவில். அதாவது இவருடைய இவரை வந்து எந்த அளவுக்கு அவங்க குடும்பம் யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னால், இவர் எவ்வளோ அதிகமாக சம்பாதிக்கிறாரோ அந்த அளவுக்கு அவங்க குடும்பம் சந்தோஷப்படுறாங்க. யாருனாலும் அவங்க மனைவி, அவங்க மனைவி குடும்பம்லாம் எப்படின்னால் இவரை லீகலாக மிரட்டி அந்த காசை அவங்க வாங்கிக்கிட்டு இவரை அழிப்பதற்காகவே அந்த காசை உபயோகப்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு பண்ணுறாங்க.
ஸோ இவர் வந்து men is not A T M machine அப்படின்னு போட்டிருப்பார் அந்த லெட்டரில் ஒரு வார்த்தை. ஸோ இப்போ என்ன போட்டிருக்காருனால், இனிமேல் இந்த ஏடிஎம் ஒர்க் ஆகாது, பர்மனெண்ட்டாக க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்னு போட்டிருக்காரு ஒரு வார்த்தை. ஸோ இந்த அளவுக்கு மனம் வருந்தி போட்டிருக்கக்கூடிய இவருடைய ஒரு டெத் நோட் அப்படிங்கிறதும் இவருடைய சூசைடல் வீடியோ அப்படிங்கிறதும் இன்று பரபரப்பாயிட்டு இருக்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு இறப்பு அப்படிங்கிறதை ஜஸ்டிஸ் is due அப்படிங்கிற இவர் வந்து இறப் இறக்கும் பொழுது, தூக்கில் தொங்கிட்டு இருக்கும் பொழுது இங்கே நெஞ்சில் எழுதி ஒட்டியிருந்த அந்த வாக்கியம், அந்த வசனம் அப்படிங்கிறது இன்றைக்கி பெங்களூர் மட்டும் இல்லாமல் அவங்களோட நிக்கிதா மனைவி வேலை பார்க்கக்கூடிய அசென்ச்சருக்கு வெளியே வாசலில் பல பேர் நெஞ்சில் அதுமாரி ஒட்டிக்கிட்டு போராடிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பெருசாக தெரியல, ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டை விட்டு கிராஸ் பெங்களூர்லாம் போனால் பெங்களூரில் வந்து Atul Subhash பற்றின பேச்சு தினம் தினம் அதிகமாகிட்டே தான் போயிட்டுருக்கு. நார்த்தில் இன்னும் அதை பற்றி பேச்சு போயிட்டுருக்கு, நிறைய போராட்டங்கள் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஜஸ்டிஸ் ஃபார் மென் அப்படிங்கிற வாக்கியம் இப்போ அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு மக்களே. உண்மையாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த கேஸ் எப்படி நடக்கும்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, அடுத்து கஸ்டடி எடுத்து விசாரிப்பாங்க. கஸ்டடி ஒரு வாரம் கேட்பார்கள். ஏன்னா இது ரொம்ப சென்சேஷனல் கேஸு, ஒரு வாரம் கேட்பார்கள். அந்த ஒரு வாரத்தில் கஸ்டடி எடுத்துகிட்டு போகும்பொழுதோ வரும்பொழுதோ எங்கேயாச்சும் யாராவது மக்கள் கழுத்துக்கு எரிஞ்சிட மாட்டாங்க, எரிஞ்சிடக்கூடாது, கலவரம் வந்துடக்கூடாதுன்றது ரொம்ப சேஃபாக பார்ப்பாங்க போலீஸ். ஸோ இந்த நிக்கிதா மற்றும் அவங்களுடைய மாமியார், இவங்களுடைய நபர், இந்த அண்ணன் எல்லாரையும் டீட்டெயிலாக விசாரிப்பாங்க. ஏன்னால் நாற்பது பக்க லெட்டர் இருக்கின்றது. ஒன்று ஒன்றுத்துக்கும் சுபாஷ் எழுதின ஒரு ஒரு வார்த்தைக்கும் விளக்கம் கேட்டு போலீஸ் வந்து விசாரிப்பாங்க. விசாரித்து எனக்கு தெரிந்து இந்த மூன்று பேருக்கும் பெயில் கிடைக்காது மக்களே, பெயில் நிச்சயமாக கிடைக்காது. ஸோ விறுவிறுவிறுன்னு சார்ஜ் ஷீட் போடுவாங்க. சார்ஜ் ஷீட் போட்டு இந்த கேஸ் ட்ரையலை கொண்டு போய் சேர்த்துருவாங்க. ட்ரையல் வந்ததுக்கப்புறம் நீதிபதி பெயில் கொடுத்தா கொடுக்காட்டி அவருடைய பிரச்சனைன்ற மாதிரி முடிச்சு விட்ருவாங்க போலீஸ். ஏன்னால் இதில் போலீஸ் மீது தவறு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதே ரொம்ப தெளிவாக பார்ப்பார்கள். அப்போ என்னன்னால் Atul Subhash ஆசைப்பட்ட மாதிரி அந்த பத்து வயது குழந்தை, அந்த பத்து வயது குழந்தை அப்படிங்கிறது இப்போ யார் கஸ்டடி இருக்குன்றதை பார்க்க வேண்டும். இப்போதைக்கு அந்த குழந்தையை ஹோமில் சேர்த்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பட் அதற்கு இப்போ ஹோம்லேருந்து அட்டுல் சுபாஷோடைய அம்மா அப்பா அவங்க போயிட்டு கஸ்டடி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க குழந்தைய. ஏன்னால் சொந்தக்காரன் உயிரோடு இருக்கிறப்ப ஹோமில் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்த பிறகு இதற்கு மேல் Atul Subhash ஆசைப்பட்ட மாதிரி இந்த வழக்கு சார்ஜ் ஷீட் போட்டு ட்ரையல் நடந்து ட்ரையல் ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் யாருக்கும் பெயில் கொடுக்காமல் இருப்பார்களே ஆனால் அப்படியே கன்விக்ஷன் வரைக்கும் இந்த இந்த கதை கொண்டு போயிடுவாங்க. ஸோ அவர் சுபாஷ் ஆசைப்பட்ட மாதிரியே இவருடைய அம்மா அப்பா கிட்ட அந்த பத்து வயது குழந்தை வளரும் வளரும் மாதிரி வந்துடும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இப்படி தான் இந்த இந்த வழக்கு செல்லும் மக்களே. இந்த வழக்கில் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ சார்ஜ் ஷீட்டை போட்டுருவாங்க, லேட் பண்ண மாட்டாங்க சார்ஜ் ஷீட்டை. ஸோ இதை போட்டு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து அட்டுல் சுபாஷுடைய இந்த வழக்கு அவருக்கு வந்து நீதி கிடைத்தால்தான் அவருடைய அஸ்தியை அந்த சாம்பலை கடலில் கரைக்கிறாங்களா, இல்லை அவர் சொன்ன மாதிரியே பெங்களூர் நீதிமன்றத்துக்கு வாசலில் அந்த அஸ்தியை தூக்கி குப்பையில் போட போகிறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டும். கண்டிப்பாக இந்த ஒரு வழக்கில் நீதி கிடைக்காவிட்டால் திருப்பி திருப்பியும் ஒரு நீதி வாங்கிறதுக்கும் ஒரு விஷயத்தை வந்து ஒரு மென் வெளியே சொல்கிறதுக்கும் தற்கொலை பண்ணி தான் சொல்லணும் அப்படிங்கிற நிலைமை அப்படிங்கிறது மாற வேண்டும். ஏன் நான் சொல்கிறேன் மக்களே, இது நடந்து முடிகிறது இதே பெங்களூரில் இதே ஏரியாவில் ஒரு டிராஃபிக் சார்ஜென்ட் போலீஸ் அவர் அவர் தற்கொலை பண்ணி சாவுறார். Same ditto modus operandi, ditto பிரச்சனை. இது என்னன்னால் அவர் மனை அவர் மனைவிக்கு அவருக்கும் சண்டை சண்டை மூட்டி விடுறது மனைவியுடைய அம்மா. தற்கொலை பண்ண சாகும்போது லெட்டர் எழுதி சுற்றி வச்சிருப்பார். அந்த லெட்டரை கேப்சர் பண்ணுறாங்க போலீஸ். லெட்டரில் ரொம்ப தெளிவாக இருக்கார், என்ன சண்டை வந்துச்சு என்ன வந்து எழுதி எழுதி வச்சிருக்காரு. இப்போது அதுவும் ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படும். அந்த மாமியாரையும் அவங்களுடைய மனைவியும் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஸோ காப்பி கேட் சூசைட் அதிகமாகிட்டு இருக்கு இந்த வழக்கை பார்த்து நம்ம சொல்லலாம். ஸோ மென் ஒரு ஒரு முறையும் இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம், இன்ஃபேக்ட் சொன்னால் மக்களே நிறைய விஷயம் நம்ம இப்போ கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு நபர் ஃபோன் முடிச்சுனார் ரெண்டு நாள், சார் ஒய்ஃப் டார்ச்சர் தாங்க முடியல சார், ரொம்ப டார்ச்சராக இருக்குது. போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் நார்மல் எல்லண்டோ கிட்டே போனால் சிரிச்சுட்டு அங்கே போங்கன்னு அமுச்சு விட்றாங்க. ஆளுமன் கிட்டே போனால் அவங்க என்னை வந்து ஏளனமாக பார்க்குறாங்க. நான் எங்கே சார் புகார் தரதுன்னு கேட்டார் ஒருத்தர். இது இப்போ இல்லை மக்களே, ரொம்ப லாங் பேக் இங்கே வந்த ஃபோன் கால் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதே ஒரு பெண் என் ஒய்ஃப் என் ஹஸ்பண்ட் அடிக்கிறான், என்னை வந்து குஷ்டு அடிச்சிட்டான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தால் லா அண்ட் ஆர்டரு உடனே சீரியஸாக பார்த்து இவங்க ஆளுமனுக்கு அமுச்சு விட்டுறாங்க. ஆளுமனில் அந்த கேஸ் என்னமோ ஒரு தேச விரோத வழக்கு மாதிரி எடுத்து விசாரிப்பாங்க. உடனே என்னை பார்க்குற பார்வை வேறு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி பார்ப்பாங்க அப்படிங்கிறதுலாம் சொன்னார். ஸோ இப்படித்தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது போலீஸ் ஸ்டேஷன். மென்னுக்கு வேறு மாதிரி விமனுக்கு வேறு மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. இது ஸ்டேஷனை குறை சொல்லி மட்டும் பிரயோஜனம் இல்லை மக்கள், இது சட்டப்படி அப்படி தான் இருந்துகிட்டு இருக்குது. சட்டப்படியே பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் சமம் சொல்கிறாங்களே தவிர ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான சட்ட விஷயங்கள் நடப்பது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு வழக்கு வந்ததற்கு பிறகு இதில் ஒரு இன்ஃபேக்ட் சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க, டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸோ டௌரி கேஸோ அன்லெஸ் அண்ட் அன்டில் ஏதாவது உங்களுக்கு ஸ்ட்ராங் மெட்டீரியல் எவிடன்ஸ் கிடைக்கணும், இல்லை அடித்து துன்புறுத்தப்பட்டு அவர்கள் ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகி அதற்கு ஆக்சிடென்டல் ரெஜிஸ்டர் அதாவது ஏஆர் ஏஆர் ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும். இது ரெண்டுமே இல்லாமல் நீங்கள் டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸோ டௌரி கேஸோ இனிமேல் போடக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க சுப்ரீம் கோர்ட். அப்பொழுதும் இந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய விஷயத்தை எல்லாம் ஆளுமன் போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை லோக்கல் ஸ்டேஷன்லேயோ படிக்கூட மாட்டாங்க. அவ நாலேஜுக்கே அது போகாது. வழக்கம் போல் ஒரே மாதிரி பண்ணுவாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, இந்த விஷயம் நீங்கள் பாருங்கள் மக்களே, இது இதே ஸ்பீடில் போச்சுனால் நாடு முழுக்க ஒரு கட்டத்திற்கு மேல் இந்த விஷயம் பரவர பேசப்படும். இந்த சார்ஜ் ஷீட் போட்டதற்கு பிறகு தான் இந்த இந்த சம்பவம் சூடுபிடிக்க ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற மக்களே, நினைக்கிறேன்றது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.